வாங்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேன். சாப்பிடுங்க. உங்களுக்கு தாம்மா, உங்களுக்கு தாம்மா. பொறுமையாக சாப்பிடுங்க. எல்லாம் உங்களுக்கு தான். இன்னும் தரேன். உங்கள் குட்டி இன்னைக்கு வந்து கையில் வந்து சாப்பிட்டாங்க. ஆமாம், வாங்க வாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. குட்டிமா, சொல்ல குட்டி, பட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. Very good. இவ்வளோ சமத்தா நீங்கள்.